உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவருடைய யார் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ஏற்கனவே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் ராமேஸ்வரத்தில் வந்து அந்த பிரிட்ஜு வந்து திறந்து வைக்கிறதுக்காக வந்தார் இல்லையா? அப்போவே வந்து அந்த மீட்டிங்கில் மேடையில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் அப்படின்றத உறுதிப்பட தெரிவிச்சிட்டாங்க. அதை வந்து சரியாக மீடியாக்களும் அதை புரிஞ்சிக்கலை, அப்புறம் வந்து கட்சிக்காரங்களும் புரிஞ்சிக்கல, அதை வந்து அண்ணாமலை தரப்பும் புரிஞ்சிக்கல, அதை வந்து பிஜேபி ஆதரவாளர்களும் அதை கரெக்டாக அவங்க என்ன சொன்னாங்கன்றது புரிஞ்சிக்கல. அதனால தான் வந்து இங்கே இன்னும் வந்து அண்ணாமலை விஷயத்தில் வந்து யார் வந்து அண்ணாமலையை மாற்றிட்டு எப்படி வந்து யாரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை உருட்டிக்கிட்டே இருக்காங்க நிறைய சமூக வலைத்தளங்களையும் தொலைக்காட்சிகளையும். இதில் கூடுதலாக போயிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவாக சில பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மரியாதைக்குரிய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்களோ, சகோதரர் ரங்கராஜ் பாண்டே, அதுக்கப்புறம் வந்து ரவீந்திர துரைசாமி அவர்கள், அப்புறம் வந்து பிரியன் அவர்கள், இன்னும் நிறைய பேர், மணி அவர்கள், அப்புறம் ஜேவிசி ஸ்ரீராம், அப்புறம் இன்னொரு ஸ்ரீராம், நிறைய பேர் வந்து அண்ணாமலையுடைய வார் ரூம் ஆட்கள் வந்து அண்ணாமலை தான் வந்து அடுத்த பிரதமர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பின்னணி என்ன அப்படின்ற பற்றி நம்ம வந்து எப்படி அதிகாரப்பூர்வமாக நயினார் நாகேந்திர மோடி அறிவித்தாங்க, அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையை பற்றி ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்ணாமலை மறுபடியும் தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற எல்லாத்தினுடைய பற்றி ரகசியங்களையும் நான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் பார்க்குறவங்க, அதாவது அண்ணாமலையோட ஆதரவுகளாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையுடைய வார் ரூமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அண்ணாமலையே கூட இந்த வீடியோ பார்த்தா கூட சரி, நான் சொல்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு தான் சிக்கல். ஸோ உங்களுடைய பதவி காப்பாற்றப்படணும்னா அதை நீங்கள் தான் சரியாக ஹேண்டில் பண்ணணும், ஓகேவா? சரி, இப்போ இந்த பதிவு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுற விஷயம், அதாவது ராமேஸ்வரத்தில் மோடி அவர்கள் வந்தாங்க இல்லையா, அப்போ வந்து அண்ணாமலையை வந்து மேடையில் உட்கார வைக்கல. அது மட்டும் இல்லை, நயினார் நாகேந்திரன் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பக்கத்தில் உட்கார வச்சிருந்தார் மேடையில். அப்போது மரியாதைக்குரிய எல்முருகன் அவர்கள் மூலமாக, மத்திய அமைச்சர் எல்முருகன் மூலமாக, மத்திய இணையமைச்சர் எல்முருகன் மூலமாக ஒரு விஷயத்தை கன்வே பண்ணாங்க. யார் அடுத்த பாஜகவின் மாநில தலைவர் அறிவிப்பை அந்த மேடையில் சொன்னாங்க. அதை நிறைய பேர் புரிஞ்சிக்கல, அதான் பெரிய சிக்கல். அதாவது அவர் வந்து அறிவிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய பெயரும் சொன்னார். மத்திய அமைச்சர்கள் நிறைய பேர்லாம் அவர் வந்து சொல்லிட்டு இந்த விழாவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்லும்போது மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களை எப்படி அறிமுகப்படுத்தினார்னா, ஆக்சுவலாக அவர் வந்து தமிழக சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக சட்டமன்ற குழு தலைவர் தான் நாகேந்திரன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவரை வந்து அறிவிக்கும்போது அப்படி அறிவிக்கலை. அவர் என்ன சொன்னார்னா, தமிழக சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்னு சொல்லிட்டாரு. தமிழக சட்டமன்ற குழு, அந்த குழுவினுடைய தலைவர்னு சொல்லாமல் தமிழக சட்டமன்ற குழு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்தார். அப்போது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறதுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக சட்டமன்ற குழு தலைவர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது ஒரு வார்த்தை தவறி சொல்லிட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவர் தெரிஞ்சே தான் அதை வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக அன்றைக்கி கொடுத்தாங்க மேடையில். அதை நிறைய பாஜக தொண்டர்களும் மீடியாக்களும் அந்த வார்த்தையை வந்து சரியாக புரிஞ்சிக்காததுனால அடுத்த தலைவர் வந்து நயினாரை தான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்தாமல் ஆளாளுக்கு வந்து மறுபடியும் ஜோசியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம். இதில் கூடுதலாக என்ன விஷயம்னா, வெளிப்படையாக இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும்னா மோடி அவர்கள் முன்னாடியே அறிவிச்சாச்சு, அதை புரிஞ்சிக்கல. அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து அறிக்கை வெளியே வந்துடும். இது ஒரு தரப்பு. இதுக்கு நடுவில் அண்ணாமலைக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு, மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டேவோ, அதுக்கப்புறம் வந்து அந்த மணி போன்றவர்கள், அப்புறம் அவங்க கூட வந்து ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, சீமான் உட்பட அண்ணாமலை கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அந்த பணத்துக்காக அண்ணாமலைக்காக வேலை செஞ்சாங்க இல்லையா, இவ்வளோ நாள் ப்ரொமோட் பண்ணாங்கல்ல, அவங்கள அண்ணாமலை இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து சிக்கலில் ஒன்று வந்திருக்கு, எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் ஆயிடுச்சு, என்னை வந்து மாற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க, என்கிட்ட இவ்வளோ பணம் வாங்கி சாப்பிட்டீங்கல்ல எல்லாரும், எனக்காக வந்து எதுவுமே நீங்கள் பண்ணாமல் அமைதியாக இருக்கீங்க, ஸோ என்னை வந்து மறுபடியும் பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணுங்க, நான் இல்லைன்னா இந்த கட்சியே கிடையாதுன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி கெட்ட வார்த்தைகளில் அவ்வளோ கோபமாக அண்ணாமலை வந்து எல்லாரையும் திட்டி தீர்த்துட்டார். நீங்கள் எல்லாரும் சும்மா இருக்கீங்க, என்கிட்ட அவ்வளோ காசு வாங்கி தின்னீங்க, உங்களுக்கு நன்றி விசுவாசமே கிடையாது, இப்போ ஏன் பேசாமல் இருக்கீங்க, அப்போது பாஜகவுக்கு மேலிடத்துக்கு நான் இல்லைன்னா வேறு யாருமே இல்லைன்ற மாதிரி தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் மரியாதைக்குரிய பாண்டே அவர்கள் வந்து இந்த மாதிரி அண்ணாமலை வந்து பிரதமர் கேண்டிடேட்டு இந்த வருஷத்தில் இப்படி வரும் அப்படி வருவார்லாம் நிறைய உருட்டுகளை உருட்டியிருக்காரு. அதையே தொடர்ந்து நிறைய பேரும் அவங்க ஆதரவாளர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அண்ணாமலை இல்லைன்னா எதுவுமே இல்லைன்ட்டுது. இதில் கூடுதல் தகவல் என்னென்னா, இப்போ நேற்றைக்கு நினைக்கிறேன், நேற்றைக்கு வந்து மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்கள், ஐஜேகே கட்சி இருக்குல்ல, இந்திய ஜனநாயக கட்சி, அது மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களும் சீமானும் அண்ணாமலை 3 பேரும் சேர்ந்து புதிய தலைமுறையில் ஒரு முக்கியமான ஒரு சொல் தமிழா சொல் நினைக்கிற அந்த நிகழ்ச்சி அதை வந்து பண்ணாங்க. அதில் வந்து பேச வச்சாங்க. அதில் மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களே வந்து அண்ணாமலை வந்து அவர் தான் வந்து வருங்கால பிரதமர் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இது ஏன் திடீர்னு அவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் பாரிவேந்தர் அவர்களுடைய தனிப்பட்ட ரகசிய அந்தரங்க சில பாலியல் ஜல்சா பற்றின வீடியோக்களை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தார்.
அந்த வீடியோக்களை காட்டி அன்றைக்கே அவர் மிரட்டி அவருக்கு சாதகமாக கூட்டணி விஷயம்லாம் பேசினார். ஆதரவாக சில பணம்லாம் வாங்கினார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அந்த வீடியோக்கள் கூட கொஞ்சம் வெளியாச்சு, சின்ன சின்ன வீடியோக்கள். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ மறுபடியும் அவரை வந்து பெரிய அளவில் சொல்லணும்னா அதை வந்து ரஜினிகாந்த் கிட்ட சொல்ல சொல்லி கேட்டிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாமலையை வந்து நான் ப்ரொமோட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன மேட்டர் நடக்குதுன்னா, அதனால் ஐஜேகே பாரிவேந்தர், அந்த கட்சியுடைய நிறுவனர் பாரிவேந்தர் ஐயா அவர்களை கூப்பிட்டு, எனக்காக நீங்கள் வந்து நீங்கள் தான் என்ன பிரதமர்னா நீங்கள் பில்டப் பண்ணணும், நான் தான் சிறந்த தலைவர், தமிழ்நாடு பாஜகவே நான் தான் வழி நடத்துனேன், நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காதுன்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பாலியல் சம்மந்தமான வீடியோக்களை நான் வந்து சமூக வலைதளத்தில் வெளியேற்றுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அந்த மிரட்டலுக்கு பயந்து தான் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இந்த அண்ணாமலையை வந்து ப்ரொமோட் பண்ணுற அந்த விஷயத்தில் அவரை வந்து பிரதமர் அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாமே வந்து அண்ணாமலைக்கு வந்து அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நடத்தப்படுது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து அதாவது கடைசியில் அந்த மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டோன்ற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டார். அதாவது அண்ணாமலை எதுக்காக இங்கே தலைவராக கொண்டு வந்தாங்க? ஸோ இங்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தி நீங்கள் வந்து ஒரு புதிய ஒரு பாஜக தலைமையில் நம்ம வந்து வெற்றி பெறணும், தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணும் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ அண்ணாமலை வந்து என்ன செய்யணும்? இப்போ எதுக்கு அண்ணாமலை நீக்கிறாங்க? அண்ணாமலை அவர்களால் வந்து இந்த கூட்டணி வந்து அமைக்க முடியல, வெற்றி பெற முடியல அப்படின்றதுக்காக அதிமுக ஒரு கட்சியை வந்து கூட்டணி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போது அண்ணாமலை இருந்தால் கூட்டணி அமையாது, அண்ணாமலையால் வெற்றி பெற முடியாது. இங்கே வந்து அதிமுக இருந்தால் தான் திமுகவை வீழ்த்து ஒரு பலமான கூட்டணி எல்லாரையும் சேர்த்து அமைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் நீங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் மோடி அவர்கிட்ட, அமித்ஷா அவர்கள்ட்ட என்ன அசம்ஷன், ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உங்களுடைய செயல் திட்டத்தை வந்து எப்படி கொடுக்கணும்னா, இங்கே பாருங்கள், அதிமுக இல்லாமலேயே ஒரு மிகப்பெரிய வந்து வாக்கு வங்கியை நம்ம பெற முடியும். நான் வந்து அதற்கான கூட்டணிக்கான சில விஷயங்களை முன்னெடுத்திருக்கேன். அந்த கூட்டணி என்ன, அது எப்படி நாம் வந்து அவ்வளோ பெரிய அதிமுகன்ற கட்சி வந்து இல்லாமையே நாம் எப்படி வெற்றி பெற முடியும், அதை எப்படி நாம் வந்து பலவீனப்படுத்தி நாம் எப்படி பெரிய ஆளாக வந்து நம்ம கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி வெற்றி பெற முடியும், அந்த கூட்டணியில் யாரெல்லாம் இருப்பாங்க, எப்படி பண்ண முடியுன்றத விளக்கத்தை, தெளிவான விளக்கத்தை, நம்பும்படியான ஒரு அரசியல் வியூகத்தை நீங்கள் வந்து மோடி அவர்கிட்ட, அமித்ஷா அவர்கள்கிட்டையும் நீங்கள் நேரடியாக சந்தித்து அதுக்கு பற்றின விஷயத்த சப்மிட் பண்ணாக்கா மோடி அவர்கள் பார்த்துட்டு, ஓ இப்படி ஒரு வழி இருக்கா, இந்த வழிமுறையை கையாண்டா கண்டிப்பாக 100% நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், அப்போ அதிமுக கட்சி நமக்கு தேவையில்லை அப்படின்ற முடிவை அவர் வந்து எடுத்துட்டார்னா நீங்கள் தான் தலைவர். அப்போ அண்ணாமலையை தான் தலைவராக நியமிப்பாங்க. அப்போ உங்களுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பை தருவாங்க. அதை செய்கிறத விட்டுட்டு மோடியை திட்டுறது, அமித்ஷாவை திட்டுறது, கூட இருக்க ஜால்ரா கோஷ்டிகளெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களுடைய மவுத் பீஸாக வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் வச்சு உங்களை ப்ரொமோட் மட்டும் பண்ணுறதுனால என்ன ஆக போகுது? அதான் ரீல் வந்து போச்சு இல்லை.
புரியுது அவங்களுக்கு? நீங்கள் யார், என்ன, எங்களால் என்ன முடியுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் சரியான ஒரு வியூகத்தை, வெற்றிக்கான வியூகத்தை நீங்கள் மோடி அவர்களுக்கோ அமித்ஷா அவர்களுக்கோ நீங்கள் வந்து அது இப்படி தான் பண்ண போகிறேன், இது வந்து 100% வந்து 100% சக்ஸஸ் ஃபார்முலான்றதை அவங்கள நம்ப வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. இதை செய்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் எல்லாரையும் வச்சு ப்ரொமோட் பண்ணுறது, திட்டுறது, நீங்கள் வந்து பப்ளிசிட்டி பண்ணதுனால என்ன யூஸு? ஒன்றுமே கிடையாது. அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காதுன்றது உங்களுக்கே புரியலையா? ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கும். உங்கள் கூட இருக்க எல்லாரும் வியூகம் அமைப்பாளர்லாம் கிடையாது. பெருசாக வியூகம் அமைக்க போகிறேன், நான் பெரிய இதுவே அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவங்கக்கிட்ட மூளை இல்லைன்னு இப்போது புரிஞ்சுக்கங்க.